ரெண்டு ஸ்பெஷல் டீ.
தம்பி யாரு? சென்னை பக்கமா?
ஆ, நம்ம பையன் இங்க தொழில் கத்துக்கு வந்திருக்கிறான்.
தம்பி, நம்ம ஊரு பழக்க வழக்கங்களை எப்பயுமே மறந்துடாதீங்க.
நான் என்ன குழந்தையா என்ன? பிளாஸ்டிக் கப்ல குடுக்குறான்.
அவன் எனக்கு கொடுத்தான், பிளாஸ்டிக் கப்ல கொடுத்தான். அவன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுதா உனக்கு? இத பார், இந்த டீ, கண்ணாடி கிளாஸ், பிளாஸ்டிக் கிளாஸ், இது எல்லாமே வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது. இவனுங்க அதை வச்சுட்டு நம்ம கிட்ட ஜாதி திமிரு காட்டுறானுங்க.
இன்னைக்கு மூஞ்சில விசில் அடிச்சு வர வேண்டியதானே?
பார்க்கலாம். நாளைக்கு எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா? யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும் சார். நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும், நான் நாயா தான் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. இப்படியே தான் இருக்கும்.